அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன செஞ்சுருக்கோம் தெரியுங்களா? நான் வந்து இன்னைக்கு ஒரு பாயா தாங்க செஞ்சுருக்கேன். நம்ம வந்து ஆட்டுக்காலில் தான் பாயா செய்வோம். நான் இன்னைக்கு எதில் செஞ்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீஃபோடி பொம் எலும்பில் தாங்க செஞ்சுருக்கேன். இந்த பாயா வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த பாயாவுக்கு வந்து எந்த மாதிரி எலும்புங்களை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க ஃபஸ்ட் நம்ம இந்த பாயா எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த எலும்புகளை பற்றி நம்ம வந்து சொல்கிறேன். நான் வந்து ஆஃப் கேஜி இந்த மாதிரி பாருங்கள், நான் எப்படி எடுத்திருக்கேன் பாருங்கள். நெ-, நிறைய பேர் நல்லி முள் எடுப்பாங்க, அந்த மாதிரி வேண்டாங்க. அது எடுத்துக்கலாம்னா அதில் இருக்க ஜெல்லி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், அதுவும் நல்லது தாங்க. நான் வந்து இன்றைக்கி நல்லி முள் எடுக்காமல் இந்த மாதிரி ஒயிட் கலர் முள் வந்து எடுத்திருக்கேன், எலும்பு வந்து எடுத்திருக்கேன். இதில் தாங்க நிறைய வந்து நன்மைகள் வந்து இருக்குது. அதனால் நான் இது எடுத்திருக்கேன். இது வந்து நான் வந்து ஒரு ஹாஃப் கேஜி இல்லை முக்கால் கேஜி இந்த மாதிரி எடுத்திருக்கேன். அடுத்து வந்து தக்காளி ஒன்று வந்து எடுத்திருக்கேன். பெரிய தக்காளியை ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. அடுத்து வெங்காயம், பெரிய த வெங்காயம் மட்டும் ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க. இதுக்கு தாளிப்புலாம் எதுவுமே இல்லைங்க, நம்ம அப்படியே டைரெக்டாக செய்ய போகிறோம். இது வந்து தா எண்ணெய் எதுவுமே இதில் சேர்க்க போகிறது இல்லை. இப்போ அடுத்து வந்து பெரிய வெங்காயம் ஒரு மூணு, ரெண்டையும் தக்காளி வெங்காயம் ரெண்டையும் நல்லா பொடியை நறுக்கி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு மூணு சின்ன ஸ்பூனுக்கு மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து இப்போ நான் வந்து ஒரு குக்கரை எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இப்போ ஃபஸ்ட்டு இதில் வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்து தக்காளி சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து அந்த பீஃபோடி எலும்புகள் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் சூப் வைக்கிறதா இருந்தாலும் சரி, பாயா வைக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எலும்புகள் வந்து வாங்கிக்கோங்க. இதில் தான் நம்மளுக்கு மூட்டு வலியிலேருந்து மூட்டு வலியெலாம் இதுக்கு சரியாகும்னு சொல்கிறாங்க. அப்புறம் முடி வளரும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இப்போ இந்த முள் வந்து நான் எடுத்து சேர்த்துக்கிறேன். இப்போ நான் இது நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணியை வந்து சுத்தமாக வடிச்சிடுங்க. அதில் தண்ணியே இருக்கக்கூடாது, அந்த ரத்த வாடை இருக்குன்னா நல்லா இருக்காது. அதுக்காண்டி தண்ணியை நல்லா வடிச்சிட்டு நான் இப்போ நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சின்ன ஸ்பூனுக்கு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஜாயிண்ட் பெயின்லாம் இந்த முள்ளோடி சூப் வந்து கேட்கும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க, சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டையுமே நான் லைட்டாக தட்டிக்கோங்க. முழு அதாவது பொடி பண்ண வேண்டாம், லைட்டாக தட்டுக்கரை இருந்துச்சுன்னா அதில் தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து இதில் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே வச்சுக்கோங்க. நம்ம சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம நல்லா விசில் விட்டுலாம். ஒரு பத்து பதினஞ்சு விசில் இந்த முள் வந்து நல்லா வேகணும். இப்போ நம்ம அந்த முள்ளை கடிக்கும் போது நல்லா அது வந்து அப்படின்ட்டு உடையணும். அந்த மாதிரி இந்த முள்ளை வந்து நம்ம வந்து வேக வச்சுக்கணும். இப்போ வந்து அடுத்து வந்து இப்போ அந்த அந்த சூப்பு வந்து ரெடி ஆகட்டும். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னால் நம்ம வந்து கொஞ்சம் மசாலா வந்து அரைச்சிடலாம். கொஞ்சமாக, ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாக தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, அடுத்து ஒரு மூணு நாலு பாதாமும் ஒரு அஞ்சு முந்திரி, இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க போதும். அதோடய கொஞ்சம் மல்லி, கொஞ்சம் புதினா, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க இது எல்லாத்தையுமேட்டு. இதுக்கு வந்து மசாலா வந்து ரொம்ப சேர்க்கறது இல்லைங்க, லைட்டாக தான் மசாலா வந்து சேர்க்குறேன். அதே மாதிரி த த தேங்காவும் கொஞ்சம் கம்மியாகவே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமேட்டு பச்சை மிளகாய், முந்திரி பருப்பு, மல்லி, புதினா எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நான் இதை இன்றைக்கி தீபாவளினால எங்கள் வீட்டு எங்கள் தெரு வந்து அந்த அளவுக்கு இதாக இருக்குது. வெடி போட்டு பசங்க, நான் எனக்கு வெடினா பயம், அதனால் நான் வெளில போக மாட்டேன், வீட்டுக்குள்ளே தான் இருப்பேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து இதில் அதை அரைச்சிட்டு இதில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்ப ஒரு டைம் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை இப்போ நம்ம இந்த முள்ளியெல்லாம் வெந்துருச்சான்னு பார்த்தலாம். அங்கே பாருங்கள், இந்த சூப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு சிலர் வந்து இப்படியே வந்து நம்ம வந்து சாப்பிட்டாலும் நல்லா தாங்க இருக்கும் இது வந்து. ஆனால் நான் வந்து பாயா மாதிரி, நம்ம ஆட்டுக்கால் பாயா மாதிரி தாங்க இதை செய்ய போகிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் இது வந்து. இப்போ இதில் நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன் அந்த தேங்காய் அது எல்லாத்தையும் இப்போ நம்ம ஊற்றிடலாம். இதுக்கு வந்து எண்ணெயெல்லாம் வேண்டவே வேண்டாங்க. ஏன்னா இதுலேயேட்டு அந்த அந்த எலும்புலேட்டு அதிகமான அந்த ஆயில் வந்து வரும், அதே போதும் நம்மளுக்கு வந்து. அதனால் எண்ணெய் வந்து சேர்க்க வேண்டாம், தாளிப்பும் வேண்டாம். அடுத்து வந்து ஒரு ஸ்பூன் நான் வந்து கறிக்குழம்பு மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்க விடணும். இப்போ இது நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இது வந்து நல்லா பச்சை அந்த மசாலாவில் இருக்க பச்சை வாசனை எல்லாமே நல்லா போகணும் இதுக்கு வந்து. அதனால நான் வந்து நல்லா கொதிக்க விட்டுக்கிறேன்.
இதில் வந்து இந்த எலும்பில் வந்து ஜாயிண்ட் பெயின் சரியாகவும் சொல்கிறாங்க. அப்புறம் வந்து ஹார்மோன் பேலன்ஸுக்கு உதவும்னு சொல்கிறாங்க. இந்த இதில் இது வந்து ஹேர் க்ரோத் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து ஹேர் க்ரோத் வந்து நான் இப்போ தான் வந்து இது வந்து கேள்விப்படுறேன். அதனால் அதை தான் நானும் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். அவ்வளோதாங்க. இது நல்லா கொதிச்சு கொதிச்சு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இந்த குழம்ப வந்து நம்ம வந்து இறக்கிடலாம். இது வந்து இடியப்பம், இட்லிக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சாதத்துலேயும் போட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். ஆனால் நாங்கள் வந்து இட்லிக்கு இடியாப்பம், அப்புறம் வந்து சப்பாத்திக்கு இதுக்கு அதான் அரிசி அரிசி சப்பாத்திக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சூப்பரான பீஃப் பாயா வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொ என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாய் ரொம்ப தடுமாறுது, எதுவும் நினச்சிக்காதீங்க. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிட்டு என்னோட சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பரான பீஃப் பாயா வந்து ரெடி ஆயிடுச்சு.